Hi friends, welcome to தையல் பழகு Saro online tailoring class. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இலவச தையல் பயிற்சி பிகினர்ஸ்க்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் கிளாஸஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி கிளாஸ் டூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மிஷின் ஹேண்டிலிங், மிஷின் எப்படி மே ஹேண்டில் பண்ணணும், மெயின்டைன் எப்படி மே மிஷின் வந்து மெயின்டைன் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்னென்ன ஸ்டிச்சஸ் ப்ராப்ளத்தையெல்லாம் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பெடலிங் எப்படி பண்ணணும், ஒரு பிகினர் வந்து மிஷின் எப்படி வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும், எப்படி வந்து ரன் பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி கிளாஸ் டூவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஆல்ரெடி கிளாஸ் ஒன் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. பேசிக் டெய்லரிங் மெட்டீரியல்ஸ் டூல்ஸ் வந்து பிகினர்ஸ்க்கு எப்படி வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கிளாஸ் ஒனில் அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லிமிட்டட் சீட்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிள். ஸோ சீக்கிரம் வந்து ஜா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா பிகினர் வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து வீலை வந்து இப்படி சுற்றணும். நம்ம வந்து எப்போவுமே இப்படி ரிவர்ஸில் சுற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய சைடு தான் வந்து சுற்றணும். நம்ம எங்கே இருக்கோமோ அந்த சைடு பார்த்து தான் நம்ம இந்த வீலை வந்து சுற்றணும். சேம் டைம் வந்து நம்ம பெடலிங்கும் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நூல் மாட்டாமல் ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் வச்சு ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ரன்னிங் ஸ்டிச், அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஸ்டிச், பேக் ஸ்டிச், அதுக்கப்புறம் ட்ராயிங்கெல்லாம் போட்டு நம்ம அதுக்கு மேலேயே வந்து ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ தான் வந்து அந்த நேர்த்தையல், அந்த வளைவு தையல் இதெல்லாம் கரெக்டாக வரும். ஸோ வந்து இப்போ கிளாஸ் டூவில் பார்த்திங்கன்னா மிஷின் எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம வீலை வந்து இந்த மாதிரி நம்ம சைடு பார்த்து தான் நம்ம ரொட்டேட் பண்ணணும். ரிவர்ஸில் போகக்கூடாது. ஸோ ரிவர்ஸில் போனால் நம்மளுக்கு நூல் வந்து கட் ஆயிரும். நம்ம நூல் மாட்டி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ, கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுறப்போ இப்படி ரிவர்ஸில் போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒன்று ஊசி உடஞ்சிரும், இல்லைன்னா நூல் கட் ஆகிற சான்சஸ் இருக்கும். ஸோ வந்து நம்ம எப்போவுமே நம்ம பக்கம் பார்த்து தான் ரொட்டேட் பண்ணணும். அது சேம் டைம் வந்து பெடலிங்கும் பண்ணணும். நம்ம ரெண்டு காலையும் வந்து அந்த பெடல் மேலே வச்சு பெடலிங் பண்ணணும். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், எப்படி வந்து பெடல் பண்ணணும் சேம் டைம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இவ இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் இந்த மெ மிஷினில் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எங்கெங்கெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நான் வச்சுருக்க மிஷினில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு மிஷின் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த காலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெடல் மேலே இந்த மாதிரி ரெண்டு காலையும் ஒரே பொசிஷனில் வந்து இந்த மாதிரி கேப் விட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மே வீலை வந்து ஃப்ரண்ட் சைடு ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காலை வந்து இப்படி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு தடவை, பேக்கில் ஒரு இது, நம்ம கீழே வந்து காலில் வந்து பின்னாடி குதிங்கால் இருக்கும் இல்லையா, அது வழியாக இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் பேக்கில் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் பெடலிங் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டூ டேஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பேசிக்காக டெய்லரிங்கே தெரியாது, நான் மிஷின் இப்போ தான் நியூவாக வாங்கியிருக்கேன், டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி டூ டேஸ் வந்து பெடலிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து வீலை ரொட்டேட் பண்ணிக்கிட்டுங்க. சேம் டைம் வந்து பெடலில் காலை வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த மாதிரி நம்ம வந்து காலை எடுக்கவே கூடாது. சேம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் தான் சுற்றி விடணும். ரிவர்ஸில் இப்படி போகக்கூடாது, இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் தான் வரணும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பெடலிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நூல் எதுவுமே மாட்டாமல் இந்த மாதிரி ஒரு டூ டேஸ் உங்களுக்கு பெடலிங் கரெக்டாக வர்ற வரைக்கும் இந்த மாதிரி பெடலிங் பண்ணுங்கள். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து இதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டெய்லரிங் கற்றுக்கணும், அதாவது மிஷினே எனக்கு ஓட்ட தெரியாது, மிஷின் எப்படி பெடல் பண்ணணும் அந்த மாதிரி தெரியாதவங்க அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்து பெடல் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பழகிக்குவீங்க. ஸோ மிஷின் வந்து இப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் வந்து பவர் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து பவரில் போட்டு நம்ம இது பண்ணுவோம். அதுக்கும் பார்த்திங்கன்னா பெடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த ப்ரெஸ் பண்ணுவோம் இது பண்ணிவிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெடல் மிஷின் அப்படிங்கிறதுனால இது வந்து நம்ம மேனுவலாக நம்ம தான் வந்து இது பண்ணணும், ரொட்டேட் பண்ணி நம்ம பெடல் பண்ணணும். ஸோ வந்து இது மெரிட் மிஷின், மெரிட் மிஷினில் பெரிய மிஷின், இந்த மாதிரி பெரிய டேபிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இது நம்ம ரொம்பளுக்கே ரொம்பவே அட்வான்டேஜ். ஸோ ஸ்டிச்சிங் பழகிறவங்களுக்கு, டெய்லரிங் பழகிறவங்களுக்கு வந்து இந்த மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி உங்கள்கிட்ட மிஷின் இருந்தாலும் சரி, இல்லை நீ புதுசாக ஏதாவது மிஷின் வாங்கணும் அப்படின்னா இந்த மிஷினை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த மெரிட் மிஷின் வந்து நல்லாவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு, ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, டெய்லரிங் கற்றுக்கணும் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பெடலிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டேஸ் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லரிங் மிஷினில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம வீலை வந்து நம்ம பக்கம் பார்த்து நம்ம ரொட்டேட் பண்ணணும். இந்த மாதிரி தான் நம்ம ரொட்டேட் பண்ணணும். அதாவது ஃபார்வேர்டில் ரொட்டேட் பண்ணணும், பேக்வேர்டில் போகக்கூடாது. போனால் ஊசி வந்து உடஞ்சிரும். இல்லைன்னா நூல் வந்து சிக்கிக்க சிக்கிக்கும் அடிக்கடி வந்து ரிவர்ஸில் போகிறப்ப நூல் கட் ஆகிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன பார்ட்ஸ் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நம்ம ஸ்டிச்சிங் ப்ராப்பராக வந்து வர்றதுக்கு நம்ம என்னென்ன பார்ட்ஸ் நம்ம வந்து இதுக்கு அடிக்கடி கடையில் கொடுத்து நம்ம மிஷின் ஏதாவது ஸ்டிச்சிங்கில் வந்து லூப் அடிக்குது அந்த மாதிரினா நம்ம கடையில் கொடுத்து ரெடி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளே வந்து சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து நம்மளே வந்து சரி பண்ணிக்க முடியும். ஸோ அந்தந்த டிப்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இந்த மெரிட் மிஷினில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள்கிட்டயும் இந்த மாதிரி சூயிங் மிஷின் இருந்ததுன்னா அதை வந்து எப்படி ப்ராப்பராக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம நூல் மாட்டுற இடம். நம்ம நூல் த்ரெட்டை வந்து இங்கே தான் வந்து ஹோல்டு பண்ணி இங்கே தான் வந்து மாட்டணும். ஸோ அதுதான் இந்த த்ரெட்டை ஹேங்கிங் பண்ணுற இது பிளேஸ் தான் இது. ஸோ இதுதான் அதுக்கு கொடுத்துருக்காங்க நூல் மாட்டுறதுக்காக மேலே ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஆயிலெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் நம்ம ஆயில் விடணும். வீக்லி ஒரு ட்வைஸ் ஆகுது நம்ம ஆயில் விட்டு மெஷினை வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்மளுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும், ஸ்டிச்சிங் நல்லா நீட்டாகவும் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், ஸ்டிச்சிங் வந்து நல்லா ப்ராப்பராகவும் வரும். ஸோ வந்து ஆயில் வந்து எங்கெங்கே விடணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க, அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு நட்டு மாதிரி, இது வந்து டென்ஷன் பார் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து டென்ஷன் செட். இதை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்பவும் டைட்டாகவும் இல்லாமல் ரொம்பவும் லூஸாகவும் இல்லாமல் ச அது ரெண்டுக்கும் மீடியமாக ரெண்டுக்கும் மிடில் வந்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூல் வந்து இந்த லூப் அடிக்குது இல்லையா, கீழே வந்து லூப் அடிக்கிற கீ மேலே நம்மளுக்கு கீழே தையல் கரெக்டாக விழுகலைன்னா மேலே இந்த நட்டத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சப்போஸ் மேலே தையல் விழுகலை அப்படின்னா கீழே பாபினை வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். பாபின் நூல் வந்து கரெக்டாக நம்ம சுற்றி இருக்கோமா, டைட்டாக சுற்றி இருக்கோமா, ஏதாவது சிக்கு சிக்காக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ் ப்ராப்பராக வந்து நம்ம கிளாஸஸ் பார்ப்போம் இல்லையா, ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நான் எந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும், எப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம ஆயில் விட்டு நம்ம வந்து மிஷினை வந்து நம்ம ஹே நல்லா ப்ராப்பராக வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணிக்கணும். வீக்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக ஆயில் ஆயில் விடணும். இப்போ நைட்டே ஆயில் விட்டுட்டு நெக்ஸ்ட் மார்னிங் வரைக்கும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லா மிஷின் வந்து நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆகும். ஸோ வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் எல்லாம் இப்போ தான் நான் மிஷின் வாங்கியிருக்கேன், இப்போ தான் நான் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் can வந்து கடையில் இருக்கும். இந்த மாதிரி கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. டெய்லரிங் மிஷினுக்கு விடுற ஆயில்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆயிலை வந்து நீங்கள் மிஷினுக்கு வந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஆயில் கோகோனட் ஆயில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். டூ ட்ராப்ஸ் இந்த மாதிரி கூட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து மேலே ஆயில் கொடுத்துருக்காங்க இல்லையா, மேலே ஆயில்னு எழுதியிருப்பாங்க. அங்கேயும் வந்து ஒன் ட்ராப்ஸ் டூ ட்ராப்ஸ் கொடுக்கணும். ரொம்பவும் நிறைய விட வேண்டியதில்லை, ஒரு ஒன் ட்ராப்ஸ் டூ ட்ராப்ஸ் விட்டுக்கோங்க. வீக்லி ட்வைஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிஷினை வந்து ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி ஆயில் விட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகும். சிக்கு சிக்காக இல்லாமல் நூல் வந்து நல்லா நீட்டாக வரும், தையல் வந்து நல்லா ப்ராப்பராக வரும். ஸோ கீழேயும் வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம்.
எங்கெங்கெல்லாம் ஆயில் விடணுமோ அதை அவங்களே மிஷினில் வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில மிஷினில் இருக்காது, பட் ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம ஆயில் விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த டென்ஷன் செட் சொன்னோம் இல்லையா, அதை வந்து ப்ராப்பராக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் லூஸாக வச்சிங்கன்னா தான் அந்த இடத்துல நூல் வந்து நம்மளுக்கு இதாக இருக்கும். எப்படி மிஷினில் நூல் மாட்டணும், பாபினில் நூல் சுற்றணும், இதெல்லாம் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இப்போ வந்து மிஷினை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. அதாவது இந்த டஸ்ட்டெல்லாம் நிறைய ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. இதை கழட்ட முடிஞ்சதுன்னா கழட்டி கூட நீங்கள் நல்லா டூத் ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற டூத் ப்ரஷ் இது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டேப் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா இந்த நட்டு மாதிரி இருக்கிறது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூலுடைய ஸ்டிச்சிங்குடைய இது, அதாவது ரொம்ப பெரிய தையலாக வேணுமா, தையலுடைய அளவு வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதை நாலில் வச்சோம்னா பெரிய தையலாக விழுகும். ரெண்டுலேருந்து மூணுக்கு நடுவில், மூணுக்கு மூணுக்கு வச்சோம்னா நம்மளுக்கு நல்லா சின்ன தையலாக வரும். ரொம்பவும் ரெண்டில் வச்சோம்னா ரொம்ப டைட்டாக இருக்கும் தையல், அப்போ பிரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் தப்பாக தைச்சா கூட உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ நார்மலாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி த்ரீலேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லெவலில் வச்சுக்கோங்க. நாலுக்கும் மூணுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அமுத்தி விட்டிங்கன்னா அந்த நட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே பாபின் சுற்றுறதுக்குன்னு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா பாபின் சுற்றுறதுக்குன்னு ஒவ்வொரு மிஷினில் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு மிஷினில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது நம்ம மேனுவலாக வந்து வீலில் வச்சு நம்ம பாபின் சுற்றணும். அது வந்து உங்களுக்கு அடுத்த கிளாஸில் காமிக்கிறேன். ஒவ்வொரு மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம பாபினை மாட்டிட்டு மேலே அந்த டேப்பை வந்து டைட் பண்ணி விட்டுட்டோம்னா, செட் பண்ணி விட்டுட்டோம்னா, லாக் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு பாபின் வந்து ஆட்டோமேட்டிக்காக சுற்றிரும். மிஷினை வந்து நம்ம ரன் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அது பாபின் வந்து சுற்றிடும். நூல் வந்து பாபினில் ஈஸியாக சுற்றிக்கலாம். இதில் வந்து என்னோடய மிஷினில் கொஞ்சம் ஒர்க் ஆகலை, அதனால் நான் சுற்றுறதை எப்படி மாட்டணுங்கிறத மட்டும் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பாபின் வந்து அதில் மாட்டி நம்ம சுற்றிக்கலாம். அந்த வீலும் சேர்ந்து ரொட்டேட் ஆகும். இந்த மாதிரி மெரிட் மிஷினில் இந்த மாதிரி நிறையா ஃபியூச்சர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரஃப் அடிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா டேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம அந்த டேப்பை அமுத்துறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரஃப் அடிச்சுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம மெஷினை வந்து ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு டூல்ஸ், அதாவது ஒவ்வொரு ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அடுத்த வகுப்பில் நம்ம வந்து எப்படி ஸ்டிச், அதாவது நூல் மாட்டாமல் எப்படி ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் வந்து பேப்பர்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் வந்து நம்ம மிஷினை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லா பிகினர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி பெடலிங் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி டெய்லரிங் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நீங்களும் இந்த கிளாஸில் இலவச தையல் பயிற்சியில் ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியல நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களை குரூப்பில் செப்பரேட்டாக ஆட் பண்ணி விட்டுருவேன். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும், வேறு எந்த அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டியதில்லை. டோட்டலாக ஃபிஃப்டி கிளாஸஸ் வரைக்கும் நீங்கள் வந்து கற்றுப்பீங்க. ஓகே, thank you all. நன்றி. நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம்.